சுமந்து வராண்டி, தங்க கொலுசு கொண்டு வராண்டி. To, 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 to. தங்க கொலுசு கொண்டு வராண்டி. ஹாய், வணக்கம். யார் இருக்கீங்கன்னு தெரில. சந்தோஷ், ஹலோ சந்தோஷ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ காஃபி ஆச்சா? சாப்பிட்டீங்களா சந்தோஷ்? என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? உங்கள் வருகைக்கு மகிழ்ச்சி. Yes, happy to see you. Always be happy and stay blessed, be positive. நீங்கள் நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் வரேன். உங்கள் வருகைக்கு மகிழ்ச்சிங்க. வீட்டில் எல்லாரும் நலமா? நலம் வாழ நாளும் வேலையில்லா பட்டதாரி நண்பா. வணக்கம் நண்பா. என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்ன இன்னைக்கு வேலையே இல்லை போல இருக்கு விஐபிக்கு. பிரபா ஒயின் சாப்பிட்டாச்சா? ஏ, உன் மேலே செம்ம கொலவரியில் இருக்கேன்டா நல்ல பையலே. உன்னை நம்பி ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை முடிக்காம ஒரு ரெஸ்பான்ஸ் கூட பண்ணல. அப்ப நீ பேசாத. மகிழ்ச்சி நண்பரே. முடியும்னா முடியும்னு சொல்லு, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லு. எதுக்கு அப்படி காக்க விட்டா? என்ன சாப்பிட்டீங்க? வேலை இல்லா பட்டாதாரி வாயாடி பொண்ணு. வணக்கம் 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 வணக்கம். பிரியமான பிரியா வணக்கம் வணக்கம். விஐபி வணக்கம். தசரா காணோம். தசராக்கும் லிங்க் போட்டேன், இன்னும் வரல. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. அப்படியே ரெண்டு இப்படி ரெண்டு டச் பண்ணிங்கன்னா அங்கே லைக் ஆட் ஆகும். லைக் கொடுத்துருங்க சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுக்காதவங்க லைக் கொடுத்துருங்க. நான் ஊருக்கு போயிட்டேன், ஒரு டெத்து சார். அதை சொல்லணும்ல, அப்புறமாவது வந்து சொல்லணும்ல. உன்னை நம்பி எப்படி நான் வேலை கொடுப்பேன்? நீ பெரிய ஆளானா வேலைலாம் கேட்க மாட்டா, உனக்கு ஏதாவது ஒரு வேலை வரும். நான் அப்படி இல்லைல்ல, ஆல்ரெடி பண்ணியாச்சு. மகிழ்ச்சி. டீ காஃபி ஆச்சா விஐபி?
சரியான வெயில் இன்னைக்கு. இப்போதான் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். யார் எனக்கு ஆட்டா கொடுக்குறது? அப்படியெல்லாம் இல்லை. அப்புறம் ஏன் ஒரு பதில் கூட சொல்லலை? சொல்லணும்ல, உன்னை நம்பி ஒரு இடத்துல பேசியிருக்கோம்ல. ம். ஹார்லிக்ஸ் என்னது? ஹார்லிக்ஸ் பிலிம் கேக்காச்சா? புரியல. ஹாய் பிரியங்கா. ஹாய் தசரா, எப்படி இருக்கீங்க தசரா? வணக்கம் தசரா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? இது என்ன உங்க நேமுக்கு பின்னாடி 1 2 3 வருது, என்னது அது? ப்ளம் கேக்கு, ஹார்லிக்ஸ் ப்ளம் கேக்கா? நல்லா இருக்குமா? விஐபி புதுசு புதுசாக அந்த கேன்டீனில் போய் ட்ரை பண்ண வேண்டியதுன்னு நினைக்கிறேன். என்ன அப்படித்தானே நண்பரே? அண்டான காயும் எங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே. எனக்கு வேணும் பின்னாடியா? எனக்கு வேணும் பின்னாடியாவா? புரியல. பாய், நான் சாப்பிட்டு வரேன். சரி சரி, இனிமேல் யாருக்கா இருந்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண, ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் போயிடாது. எஸ், அதே தான். சூப்பர். வளரும் குழந்தைங்களுக்கு காம்ப்ளான்ற மாதிரி விஐபிக்கு இன்னைக்கு டீக்கு பதில் ஹார்லிக்ஸ். ம், நல்லது. வேற யார் இருக்கீங்க உள்ள? இங்க உள்ள யார் இருக்காங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது நண்பா. உள்ள போய் எமோஜில பாக்குற மாதிரி இங்க பார்க்க முடியல. என்னாச்சு மெசேஜ் ரீட்ராக்டட்? ஏன் என்ன போட்டீங்க மெசேஜ் தசரா? கிட்ட கிட்ட வா வான்னு காதல் வந்து கை நீட்ட தள்ளி தள்ளு. ஏ 4 பேர் இருக்கிறீங்க, 2 பேர் தான் லைக் கொடுத்துருக்குறீங்க. ச்சே, மீதி இருக்க 2 பேரும் அந்த லைக்கை தொடுங்க, 2 வாட்டி டச் பண்ணுங்கப்பா. என் லைவை 2 டைம்ஸ் இப்படி இப்படி தொடுங்க, அங்கே லைக் வரும். போட்டு டிலீட் பண்ணால் அப்படி காட்டும். ஓ அப்படியா? விஐபியே எல்லாத்தையும் கறந்து குடிச்சிருக்கீங்க போல இருக்கு. எனக்கு இந்த லைவை பற்றியே தெரியாது, யூடியூப் லைவை பற்றி. இப்போ தான் வரேன், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவோம். நான் கொடுத்துட்டேன். 2 பேர் தான் கொடுத்துருக்கீங்க 4 பேரில். எல்லா இடத்துலையும் ஒரு ரவுண்ட்ஸ் தான் போல இருக்கு. என்ன விஐபி? நான் புதுசு, நான் ரொம்ப புதுசு.
ஐயோ ரெண்டு பேரும் போயிட்டாங்க, யாருமே வரமாட்றாங்க. யூடியூப் அண்ணா, நான் புதுசுண்ணா, எனக்கு வியூஸை ஏற்றி விடுங்க, சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டி விடுங்க, காசை அள்ளி கொட்டுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். எனக்கு முன்னாடி இருக்க சீனியர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் ஒன்றும் வரலையா. எப்படி போகுது இன்னைக்கு நாள்? தசரா இருக்கீங்களா? அது என்னமோ வீட்டில் சும்மா இருக்கும்போதெல்லாம் வரல, இந்த லைவுக்கு வந்தால் தான் தூக்கம் வருது. ம். தீன் தனக்க தில்லானா. மூணாவது ஆள் யாருப்பா அது? மகிழ்ச்சி. என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? தசரா காணோம், தசரா காணோம். தேடி கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும், வழங்கப்படும், வழங்கப்படும். என்ன நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, பிள்ளையார்லாம் வாங்கியாச்சா? தீம் தனக்கு தில்லானா, தீம் தனக்கு தில்லானா, தீ குடிச்சேன். லைக் எதுல? என்னுடைய லைவை ரெண்டு வாட்டி இப்படி டச் பண்ணுங்க. ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி. ஒரு லைவ்ல பார்த்த ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, என் மூக்கை ரெண்டு வாட்டி தொடுங்க அப்படின்னு. இப்படி தொட்டா அங்க லைக் போச்சு. பிள்ளையார் சதுர்த்தி எப்படி போயின்னு இருக்கு உங்க வீட்டில்? என்ன ஒருத்தர் தான் இருக்கீங்க? தசராவா விஐபியா? யார் இருக்கான்னு தெரியலையா. கத்தி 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 உன் கண்ணு ரெண்டும் கத்தி, நேரங்காலம் பார்க்காம வருதே சுத்தி, வெட்டி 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 to, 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 to. மதம் பிடிச்ச யானை போல மாட்டுவேன் கண்ணு, நான் கண்ணனுக்கு அண்ணன், அந்த லீலைகளின் மண்ணு. எனக்கு எல்லா லைக்கும் போடணும் என்ற ஆசை, பட் ஒன்று தான் முடியுது, வரலையே. ரெண்டு வாட்டி தொடுங்க, ஒரு வாட்டி தான் வரும். ரெண்டு வாட்டி தொடுங்க. எனக்கு வியூஸே ஒன்று காட்டுது. நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே தானே இருக்கீங்க, பாருங்களேன். அத்தை நான் மேலே கட்டேன், அத்தை நான் கத்து தரேன் வித்த, அந்த வித்தைக்கெல்லாம் தீந்தனக்கு. எங்கே போக போகிறேன் நான்? எங்கே போக போகிறேன்? கழுதுகிட்டா குட்டிச்சோறு, அப்படி தானே? பட்டதாரி தொட்டு பார்த்தா சாக்கடிக்கும் வேற மாதிரி. வெறுப்பு அடிக்குது தானே லைவு? என்ன கண்ணாடி போட்டீங்க? ஐயோ கண்ணாடி இல்லையே.
பூ வச்சு பொட்டும் வச்சு மேளம் கொட்டி கல்யாணம், பூ மஞ்சம் டுட்டு டுட்டு இங்கே எந்த சந்தோஷம், உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சு என் மனம் தான். இந்த மாதிரி தான் லைக் வந்துருச்சா தெரில. 3 இருக்கு, யார் கொடுத்தீங்கன்னு தெரில. இந்த மாதிரி தான் நான் முதல்ல மோஜில் லைவ் போடும்போது என் லைவ் இப்படி தான் இருக்கும். யாருமே இருக்க மாட்டாங்க உள்ள. நான் மட்டும் கிறுக்கச்சி மாதிரி ஏதாவது பேசினே இருப்பேன். நான் ஒன்று தான் கொடுக்க முடியும். ஒரு ஆள் ஒன்று தான் கொடுக்க முடியும். பூ வச்சு பொட்டு வச்சு மேல. என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் யாருமே வராத இடத்துல நான் என்னத்த பேச? வாயை மூடிட்டு உட்கார வேண்டியதுதான். வியூஸ் கூட காமிக்கல, வெறுப்பாகுது. யூடியூப் அண்ணா, யூடியூப் அங்கிள், பட் கமெண்ட் எவ்வளோ வேணால் பண்ணலாம். அது தெரியும், கமெண்ட் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம்னு தெரியும். மல்லிகா வந்தாச்சு. டா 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 டா. நீங்கள் இருக்கீங்களா? வியூஸே காமிக்கல. உண்டான காயம் எங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன? பொன்மானி பொன்மானி என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. நான் இருக்கேன், நான் இருக்கேன். All is well, all is well, all is well. யார் அதை ஹார்ட் கொடுக்கறது? விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எனக்கு எங்க விநாயகர் சதுர்த்தி? சும்மா விளக்கேற்ற வேண்டியதுதான். டைமிங் இருக்கு போல இருக்குல்ல இதில். இந்த சாப்பாடு டைம் தான் லைவ் வரணும் போல். இந்த 12:30 to 1:30 2 o'clock. புதுசுல போ போ பழகிக்கலாம். சரி, அடுத்து இன்னொரு ஆப்புக்கு போய் பார்ப்போம் கொஞ்ச நேரம். என் நேம் பக்கத்தில் 3, இது என்ன? எனக்கும் தெரியல தசரா. 1 2 3ன்னு இருக்கு. எனக்கும் தெரியல, நானும் புதுசு தானே, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
மச்சி பட்டு மெச்சி மேளம் கொட்டி கல்யாணம். நெஞ்சம் தொட்டு தொட்டு எங்கே அந்த சந்தோஷம்? உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சு. என் மனம் தான். எஸ். ம். உங்களுக்கு தெரியுமா விஐபி அந்த 1 2 3 என்னன்னு? எனக்கு தெரில. வணக்கம், யார் புதுசாக உள்ள இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாங்க மதியம்? டீ காஃபி எல்லாம் ஆச்சா? எப்படி இருக்கீங்க? வேலையில்லா பட்டதாரி தொட்டு பார்த்தா சாக்கடிக்கும் வேற மாதிரி. டட்டு டட்டும் டட்டு டட்டும். சரி, கிளம்பலாமா? ஒரு கால் மணி நேரம் ஆச்சு ஓட்டணும்ல. பிரியங்கா ஃபயர். ஆமாம், நம்ம ரெண்டு பேர் மட்டும் மாறி மாறி கொளுத்தி போட்டுனுக்கலாம் விஐபி நடுவில் வச்சு. ஒரு ஃபயரும் ஆகலை. ஃபயருக்கே இங்கே இல்லை தசரா, ஃபயருக்கே இங்கே இடம் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே.
குட்டியா இருக்கும்போது ஹியூமன் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா நடக்கும்.
உன்னை போன்ற அன்பாளன் யாருக்கு வாய்க்க வேண்டும்? உடலை உடலால் குளிப்பாட்டவா?
அதுதான் ப்ரெஷர்
ஒரு கணம் நீ என்னை பிரிந்தாலும் கண்ணா. எப்படி வர்றது? இதோ இப்போ வந்தீங்களா அப்படித்தான். வேற ஆப்பா? வேற ஆப் என்ன போகிறதுன்னு இன்னும் யோசிக்கல, யோசிச்சு சொல்கிறேன். ம். வேற எங்கே போவேன்? ஏலோ ஏலோ தான் போவேன். போயிட்டு தான் மோஜ் வருவேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரி, கிளம்புவோமா? நாளைக்கு பார்ப்போம். இல்லை நைட்டு வரேன். நைட்டு ஒரு 7:30 to 8:30 இங்கே வரேன். ம். இவ்வளோ நேரம் இருந்து அன்பை கொடுத்த உங்கள் ரெண்டு பேருக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சிகள். இப்பொழுது உங்கள் அனைவரிடம் எங்கே போனாலும் கெத்து தான். அதான் அடுத்து ஏழு ஏழு போவோம். இவ்வளோ நேரம் இருந்து கூட இருந்தது மகிழ்ச்சி. இப்பொழுது விடை பெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம் மாலை அங்கே. அதுவரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது பிரியா ராஜு, உங்களில் ஒரு வழிவல் அன்பால் இணைபவள். Bye bye, take care, tata Dasara, bye VIP, bye bye.